Welcome to studio news. தற்காமை யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வேலுமணிட்டையும் தங்கமணிட்டையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாசமாக பேசியிருக்காரு. ஸோ உங்களை நம்பி தான் நான் பொதுச்செயலாளர் தேர்தல்ன்ட்டேன், ஓபிஎஸ் நீக்கிறேன், நீங்களே இப்படி பண்ணலாமான்ற மாதிரி வந்து உருகி பேசணும்னா வேலுமணியும் தங்கமணியும் பார்த்தீங்கன்னா தீவிரமான எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளராக மாறிட்டாங்க. இப்போ ஓபிஎஸ் அடுத்து என்ன பண்ணார் போறான்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கிறோம். ஸோ பிஜேபியோட கூட்டணி வைக்கணும்னு சொல்லி டிமாண்ட்லேருந்து பின்வாங்கலை, அதாவது வேலுமணியும் தங்கமணியும். எதனாலும் சொல்லி பார்க்கணும். பிஜேபி கூட வந்து கூட்டணி இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக வந்து பிஜேபி இவங்களெல்லாம் காலி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வேலுமணி வீட்டில் ரைடு, இடி ரைடு நடக்கிற வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி வீட்டிலே இடி ரைடு நடக்கிற வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ கடைசியாக என்ன, எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் சசிகலா இணைக்க மாட்டேன்னு சொன்னாலுமே பிஜேபி கூட்டணிக்குள்ளே கொண்டு வரும். கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்தாலே போதும், ஓபிஎஸ் வந்து இரட்டை இலை சின்னத்திலையும் பார்த்தீங்கன்னா நிற்க வைக்கிறதுக்கான முயற்சியை தீவிரமாக இறங்குவாங்க. இல்லைன்னா இடி ரைடு. நான் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆவணங்கள் எல்லாம் எடுத்துட்டாங்க. ஸோ தேர்தல் நெருங்கும் சமயத்தில் ரைடு விட்டால் அது வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலில் எங்களை பழி வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு இபிஎஸ் குற்றச்சாட்டு வச்சுருவார். முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா அந்த நூறு கோடி வரி வைப்பு, நாற்பத்தி ரெண்டு கோடி பறிமுதல், இபிஎஸோட வலதுகரம் ச சேலம் இளங்கோன் மாட்டினதுலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாள் அமைச்சர்லாம் பீதியில் இருக்காங்க. வைத்தியலிங்கம் வீட்லேயே இடி ரைடு. ஸோ டெல்லி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு கணக்கை வச்சு இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா திமுக எதிர்க்கிறதுக்கு பிஜேபி பார்த்தீங்கன்னா இந்த எதிர்கட்சியாக வரதுக்கான முயற்சி தீவிரமாக இறங்கிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியை காலி பண்ணாமல் விட மாட்டாங்கன்றதுல பார்த்தீங்கன்னா நிச்சயம் சொல்கிறாங்க. ஓபிஎஸ் டெல்லியோட செல்வாக்கை பார்த்தீங்கன்னா பயன்படுத்துகிறான்ற ஒரு விஷயம் வெளியேற்றிருக்கு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.